ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம அஹனி பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான் செய்கிறது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். சிக்கன் துண்டுகளில் பச்சை மிளகா, ரம்ப இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் எல்லாம் சேர்த்து கலந்து ஊற வச்சுருங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு. கூடவே தேவையான அளவு உப்பும் போட்டு கலந்து வச்சுருங்க. அப்புறம் பிரியாணி ஆக்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடாக்கி ஐம்பது கிராம் தேங்காய் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி சூடாக்கி அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு தாளிப்பு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு வந்து இதில் மிளகாத்தூள் போட மாட்டோம், அதனால் பச்சை மிளகா தான் போடணும். அதனால் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. அதோட ரம்ப இலை போட்டுக்கோங்க. இந்த சாப்பாட்டுக்கு ரம்ப இலை ரொம்ப வாசமாக இருக்கும், அதனால் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. எல்லாம் தாளிச்சிட்டு அதுக்கு தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர், அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது தாளிப்பில் போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. இந்த தாளிப்பு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறையா மல்லி இலைகள், ஒரு கைப்பிடி நிறையா புதினா இலைகள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்க சிக்கன் துண்டுகளை எடுத்து இதோட சேர்த்து சிக்கன் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கி சிம்மில் வச்சு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒன்றுக்கு ஒன்றரை அளவு தண்ணி அளந்து வச்சு எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோமோ அதுக்கு ஒன்றரை அளவு கரெக்டாக இருக்கும் ஊற்றிக்கோங்க. ஊற்றி கொதிக்க வச்சுட்டு மிக்சி ஜாரில் பத்து பாதாம், பத்து முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்து ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதை நம்ம கொதிக்கிற தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. போட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். போட்டு மூடி போட்டு கொதிக்க வைங்க. கொதி வந்த உடனே நான் அரை மணி நேரம் கழுவி ஊற வச்சிருந்த சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கிட்டு சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு வேக விடுங்க. சாப்பாடு வேகட்டும். நல்லா கொதிச்சு வரும்போது இடையிடையில கலந்து கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிரும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து தண்ணி இந்த அளவுக்கு சரிசமமாக வரும்போது எல்லாத்தையும் பெரட்டி விட்டு ஒன்று போல் சமமாக்கி விட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் மேண்டாப்பில் ஊற்றி விட்டு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம்மில் வச்சுருங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து திறந்துட்டு நம்ம தம்மு உடச்சி விடுங்க. செம்ம வாசமான அஹனி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது white biryani கூட சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட சிக்கன் கிரேவி, எண்ணெய் கத்திரிக்காய் அதெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் எனக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.